ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோஸில் பார்த்தீங்கன்னா வந்து புங்கனூர் குட்டை கன்றுக்குட்டிகள் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. புங்கனூர் கன்றுக்குட்டி பார்த்தீங்கன்னா வந்து விற்பனைக்கு வந்து இருக்குங்க. இவர்கிட்ட வந்து எப்போவுமே வந்து புங்கனூர் கன்றுக்குட்டிகள், காளை மாடுகள், பசு மாடுகள், சினை மாடுகள் வந்து விற்பனைக்கு வந்து இருக்குங்க. இது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா வந்து சித்தூர் பகுதியில் வந்து இருக்குங்க. இவருடைய கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோஸில் வந்து கொடுக்குறேன். கான்டாக்ட் பண்ணி வந்து பேசி வாங்கி. புங்கனூர் கன்றுக்குட்டியில் வந்து எப்போவுமே வந்து இவர்கிட்ட வந்து இருக்கும்.
ஒரிஜினல்
நல்லா ஒரு தரமான கன்றுக்குட்டிங்க. உங்கள் வீடியோஸில் பார்க்கும்போது தெரியும்.
எல்லா
கலர்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து விற்பனைக்கு வந்து இருக்குங்க. பியூர் ஒயிட் இருக்குது, இந்த மாதிரி செவலை கலரில் இருக்குது, பிளாக் கலரில் வந்து இருக்குங்க. சினை மாடுகள் வந்து நண்பர்கள் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. சினை மாடுகள் வந்து கிடைக்குங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து வீட்டுக்கு வந்து ஒரு மாடுகள் வச்சுருந்தாலே வந்து எந்த பிரச்சனையில் இருந்தாலும் வந்து நமக்கு வந்து நல்லா தீர்வு ஆகிடும் வந்து சொல்கிறாங்க. அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய மாடுகள் வந்து விற்பனைக்கு வந்து ஆகிட்டுருங்க. உங்கள் வீட்டு கஷ்டத்துக்கு அந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருந்துச்சுங்கன்னா இந்த மாடு வந்து வாங்கி வளர்த்தோம்னா நமக்கு வந்து அந்தளவுக்கு வந்து பிரச்சனை தீர்ந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் மாடு வாங்கின பக்கம் ஃப்ரீயாக வந்து டிரான்ஸ்போர்ட்டு வந்து பண்ணி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா வந்து பசு மாடு வாங்கினீங்கன்னா 5 செம்மண் விஷயம் வந்து ஃப்ரீயாக வந்து கொடுக்குறாங்க. தேவைப்பட நண்பர்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி வந்து பேசி வாங்கிக்க நண்பர்களே. சரிங்க நண்பர்களே, நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிங்க. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.